புத்தகங்களை நேசிக்கும் வாசிக்கும் விரும்பும் தமிழர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ரொம்ப ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் கதைகளை ஒரு நாலு கதைகளை நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு வந்து ரொம்ப இந்த மாதிரி ஒரு மிஸ்ட்ரியான, ஒரு சஸ்பென்ஸான, ஒரு த்ரில்லரான ஒரு கதைகளை அந்த மாதிரி இருக்கிற புத்தகங்களை நான் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு நாலு கதைகளை நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். பொதுவாகவே வந்து புத்தக வாசிப்புக்கு எல்லோரும் அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா வந்து ஒரு ஃபிக்ஷன் கதையை படிங்க, அதுவும் வந்து த்ரில்லர் மாதிரியான கதைகளை நீங்கள் படிக்கும்பொழுது உங்களால் சீக்கிரமாக அந்த புத்தகத்தை வந்து வாசித்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாலு கதைகளை தான் வந்து நாலு கதைகள் கொண்ட புத்தகத்தை தான் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதலாவதாக ஒரு புத்தகம் வந்து ஒரு உயிரின் குரல் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது வந்து இந்திரா சவுந்தரராஜன் வந்து அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இந்த கதை எப்படிப்படுதுன்னா ஒரு அமானுஷ்யமான ஒரு கிரைம் த்ரில்லர் ஒரு புத்தகம் இது. அதாவது தன்னுடைய அப்பா வந்து இறந்து போயிட்டு இருப்பார். தன்னுடைய அப்பாவுடைய கொலைக்கு காரணமானவங்களை அவளுடைய அவருடைய பொண்ணு எப்படி வந்து தேடி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த கதை வந்து போகும். மொத்தம் வந்து இரநூத்தி பதினாறு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்துடைய விலை வந்து நூற்றி பதினஞ்சு ரூபாய் தான். திருமகள் நிலையம் அப்படிங்கிற பதிப்பகம் வந்து பதிப்பிச்சிருக்காங்க. ரொம்ப ஃபாஸ்ட் பேசிங்கில் வந்து இந்த கதை போகும். அடுத்தடுத்து வந்து இதுதான் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சாலுமே அந்த எழுத்துக்கள் இருக்கிற அந்த அந்த பரபரப்பு வந்து நம்மளை வந்து அப்படியே தொத்திக்குவோம். அதே மாதிரி வேக வேகமாக படிக்கணும். இதில் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரியே தெரியாது, ஒரு படம் பார்க்குற மாதிரி வந்து வேகமாக போகும். ஸோ இந்த புத்தகம் பிடிச்சிருந்தா வாங்கி படித்து பாருங்கள். அடுத்த புத்தகம் வந்து சுஜாதா அவர்கள் எழுதிய கரையெல்லாம் சண்பகப்பூ அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் ஒரு கதாபாத்திரம் ஒரு நாட்டுப்புற இசையை வந்து ஆராய்ச்சி செய்கிறதுக்காக ஒரு கிராமத்துக்கு போவாங்க. அங்கே இருக்கிற மக்களோடு அவன் பழகி அங்கே வந்து ஒரு கொலை வந்து நடக்கும். அந்த கொலைக்கு காரணமானவங்க யார் அப்படிங்கிறத அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி வந்து இந்த கதை வந்து போகும். ரொம்ப ஃபேமஸான ஒரு கதை இது. இந்த கதையை பேஸ் பண்ணி படம் கூட வந்திருக்கு. பிரதாப் போத்தனும் ஸ்ரீபிரியாவும் நடிச்சிருப்பாங்க இந்த கதையை பேஸ் பண்ணி. ரொம்ப பழைய படம் அது, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு கதை இது, ஒரு படம் இது. நீங்கள் அந்த படத்தை கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த சஸ்பென்ஸ் அதே மாதிரி இருக்கும். ஆனால் படம் பார்த்தேன், இந்த புத்தகம் வாசிக்கிற அளவுக்கு அந்த படம் இருந்துச்சானா இல்லை, ஏன்னா ரொம்ப பழைய படம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருந்தது. இரநூத்தி இருபத்தி நாலு பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்துடைய விலை வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. விசா பப்ளிகேஷன்ஸ் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. சுஜித் அவர்கள் எழுதிய ரொம்ப ஃபேமஸான ஒரு புத்தகம், ஒரு கிரைம் த்ரில்லர் ஒரு புத்தகம், கரையெல்லாம் சண்பகப்பு அப்படிங்கிற இந்த புத்தகம். ஸோ பிடிச்சிருந்தா வாங்கி படித்து பாருங்கள். அடுத்த புத்தகம் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் எழுதிய அது மட்டும் ரகசியம் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஒரு பாடகி, அந்த பாடகியை வந்து ஒரு மர்மமான முறையில் வந்து நைட்டு வந்து இறந்து போகிறாங்க. அவங்களோட இறப்புக்கு காரணம் யார் அப்படிங்கிறத சுற்றி நடக்கிற ஒரு கதை வந்து இந்த கதை. ரொம்ப பரபரப்பாக போகும் இந்த கதையும். அந்த கொலையை யார் செஞ்சாங்க யார் செஞ்சாங்க அப்படிங்கிறத கடைசியில் ஃபைனலாக ரிவீல் ஆகும்போது நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அதை நம்ம கெஸ் பண்ணவே முடியலையே அப்படின்னு. பொதுவாக இந்த மாதிரி கொலையை யார் பண்ணாங்க அப்படிங்கிறத கடைசி ரிவீல் பண்ணும்போது நம்ம வந்து யூகிக்க முடியாத ஒரு ஆளாக இருக்கும்போது நமக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு புத்தகமாக வந்து இது இருக்கும். ஸோ பட்டுக்கோட்டை பிரபாகர் எழுதிய அது மட்டும் ரகசியம் அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய விலை வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. நூற்றி நாற்பத்தி நாலு பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தை வந்து வானவில் புத்தகாலயம் அப்படிங்கிற இந்த பதிப்பகம் தான் வந்து பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப ஃபாஸ்ட் பேசிங்கில் போகக்கூடிய ஒரு புத்தகம் இது.
பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தா வந்து பட்டுக்கோட்டை பிரபாகரன் எழுதிய வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த டைட்டில் கேட்கும்பொழுது இது ஏதோ சிம்பு நடித்த படம் அப்படின்னு நினைக்காதீங்க, இது வேற ஒரு கதை. இது ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த காடை பாதுகாக்கிறதுக்காக வர ஒரு வன அதிகாரி, அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு பெரிய ஆள், அவருக்கும் இந்த வன அதிகாரிக்கும் இடையில ஒரு சின்ன வந்து ஒரு முரண்பாடு ஏற்படுது. அந்த முரண்பாட்டின் காரணமாக அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகளை அந்த வன அதிகாரி வந்து ஃபேஸ் பண்ணுறாரு. அடுத்தடுத்து என்னெல்லாம் ஆச்சு அப்படிங்கிறத சொல்கிற ஒரு புத்தகம் தான் வந்து இந்த புத்தகம். பட்டுக்கோட்டை பிரபாகரன் எழுதிய வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய விலை வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தை வந்து விகடன் பிரசன் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் பிடிச்சிருந்தா வாங்கி படித்து பாருங்கள். இப்போ நான் சொன்ன இந்த நாலு புத்தகத்துடைய ஒரு டீட்டெயிலான ரிவ்யூ நம்ம சேனல் இருக்குது. நான் இப்போ சொன்னது இல்லாமல் நீங்கள் இன்னும் அதை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவெல்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதன் க அதன் பிறகு கூட நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். ரொம்ப ஜாலியாக இருக்கணும். பொதுவாக வந்து புத்தகம் வாசித்து முடிக்கும்போது மனசு வந்து ரொம்ப பாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் நான் ஜாலியாக ஒரு புத்தகம் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாலு புத்தகத்தை நீங்கள் கட்டாயம் வாங்கி படித்து பார்க்கலாம். புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். நன்றி.